எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றனால நமக்கு ஏற்படும் நன்மைகளை பற்றி தான். இது வந்து முடி வளர்வதற்கு நெல்லிக்காய் சாப்பிடணும் மற்றும் நெல்லிக்காய் எண்ணெய் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுவாங்க. மேலும் உடல்நல பிரச்சனையை குணப்படுத்தும் வைத்தியங்களிலெல்லாம் நெல்லிக்காய் பயன்படுத்தப்படுது. உடல் எடை குறைப்பதற்கும் நெல்லிக்காய் ஜூஸ் பயன்ப பயன் தருது. நெல்லிக்காய் கசப்பாக இருந்தாலும் இதனை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தோம்னாக்கா முடி பிரச்சனை, சரும பிரச்சனைகள் மட்டுமின்றி ஆரோக்கியமும் மேம்படும். குறிப்பாக நெல்லிக்காய் சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகரிக்கும் மற்றும் இரத்த சோகையும் நீங்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்ததான் புற்றுநோயை வந்து இது அகற்றுதாமா. நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் ஏற்படுவதை ஆஹ் தடுக்கும். மேலும் ஆய்விலும் நெல்லிக்காய் சாப்பிடுவதால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி தடைப்படும் அப்படின்னு தெரிய வந்திருக்கிறது. அதுக்கடுத்ததா பெப்டிக் அல்சர். அல்சர் உள்ளவர்கள் வந்து தினமும் காலையில வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டே வந்தாங்கனாக்கா அல்சரை குணப்படுத்தலாம். எடை குறையும். நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தா உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் டாக்சின்கள் வந்து வெளியேற்றப்பட்டு உடல் எடையை குறைக்க உதவும். அதற்கடுத்ததை பார்த்தோம்னா குடல் இயக்கம். ஆஹ் மலச்சிக்கல் பிரச்சனையால அவஸ்தைப்படுவர் அவஸ்தைப்படு படுறீங்கனாக்கா நெல்லிக்காய் சாப்பிட்டு வாங்க. இதனால அதில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கும். அதுக்கடுத்ததை பார்த்தோம்னா உயர் ரத்த அழுத்தம். நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் உயர் ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். மேலும் நெல்லிக்காய் தினமும் நெல்லிக்காய் மனம் மற்றும் உடலை அமைதிப்படுத்தும் தினமும் சாப்பிட்டு வந்தோம்னாக்கா. அதிலும் நெல்லி பொடியை தேனுடன் கலந்து டெய்லி சாப்பிட்டோம்னாக்கா நல்ல பலன் கிடைக்குமாமா. அதுக்கடுத்ததான் பார்வை மேம்படுமா. நெல்லிக்காயில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களில் உள்ள ரெட்டினாவை பாதுகாக்குமா. இதில் வைட்டமின் சி வளமாக இருக்கிறதுனால பார்வை மேம்படுவதோடு கண்களிலிருந்து க தண்ணீர் வருவது, கண்ணெரிச்சல், கண் சிவப்பது போன்றவையும் தடுக்கப்படுது. இரத்த ஓட்டம் மேம்படுதாமா. நெல்லிக்காயை வந்து உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மேலும் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்கள்ல ஏதேனும் அடைப்புகள் இருந்துச்சுனாக்கா அவற்றை தடுத்து இதயத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். அதற்கடுத்ததா நீரிழிவை தடுக்கும். நெல்லிக்காய் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக்கொள்ளும். அதனால நீரிழிவு நோயாளிகள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் சாற்றுடன் சிறிது பாகற்காய் சாற்றினை சேர்த்து டெய்லி குடிச்சிட்டே வந்தாங்கனாக்கா உடல்ல இன்சுலின் சுரப்பை அதிகரிக்குமாமா. அதற்கடுத்ததா கல்லீரலுக்கு நல்லதாமா. நெல்லிக்காய் கல்லீரலில் கல்லீரலோட சீரான செயல்பாட்டிற்கு உதவுதாமா. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் மூளை முடுக்குகளில் சேர்ந்துள்ள டாக்சின்களை வெளியேற்றி கல்லீரல் பாதிக்கப்படுவதை தடுக்கும். மேலும் உலகின் பல்வேறு பகுதிகளில் கல்லீரல் பிரச்சனைகளுக்கு நெல்லிக்காய் பயன்படுத்தப்பட்டு வருதாம்.
அதற்கடுத்ததாக பார்த்தோம்னாக்கா இதய தசைகளை வலிமையாகுதாமா. நெல்லிக்காய் இரத்த நாளங்கள் மற்றும் தமனிகளை சுத்தமாக வைத்துக்கொள்ளும் வைத்துக்கொள்ளுதான். நெல்லிக்காயில இரும்பு சத்து இருக்கிறதுனால இதனை தினமும் ஒன்று சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்கா புதிய இரத்த செல்கள் உருவாகி மறைமுகமாக மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பை தடுக்குமாமா. ஒரு நெல்லிக்காய் தானே நம்ம டெய்லி ரெகுலராக சாப்பிட்டுட்டு வாங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நம்மளும் சாப்பிடுவோம், நம்மளோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தும். Thank you.